அதிர்ஷ்டம் பெற என்ன பண்ணுறது? கோபிகா நல்ல பேர். கிருஷ்ணருக்கு பிரியமான கோபிகைகள் பேர். உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்க. உங்கள் நட்சத்திரம் ராசி சொல்லுங்க, அதிலே கண்டுபிடிச்சிடலாம். அருகில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு விடாமல் போங்க. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. வேண்டியதை தந்திட வேங்கடேசன் நின்றிருக்க, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா. கலிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி நிலையாத கோவிலில் நிற்கின்றாய் கேசவா, என்றாலும் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா. நம்ம இவ்வளவு நல்லபடியாக இருந்தாலும் நம்ம கஷ்டம் கஷ்டங்கிறோம். அதே சமயம் பாருங்கள், நம்ம எல்லைப்புற நாடுகளை எல்லாம் பாருங்கள். இப்போ பர்மாவில் திடீர்னு பூகம்பம் வந்து நினச்சிருப்பாங்களா நம்ம நாடு நகரமெல்லாம் இப்படி ஆக போகுதுன்னு? ஆனாலும் நாம் நம்ம இந்தியாவில் எவ்வளோ சுகமாக இருக்கோங்கிறத நினச்சி இருக்க முடியுதா? இந்த தண்ணி எடுத்துறீங்களா? இப்போ அதே மாதிரி நிறைய வியூவர்ஸ் சொல்கிறாங்க, அடிக்கடி உடம்பு பாதிக்குதுமா, என்னம்மா செய்யன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல பதில், உங் யூ நமச்சிவான்னு எழுதியிருக்கேன் பாருங்க, போஸ்டிலே எழுதியிருக்கேன் பாருங்க. உங் யூ நமசிவாய, உங் யூ நமசிவாய. உங்களுக்கு பகலெல்லாம் சொல்ல நேரம் இல்லைன்னாலும் நைட்டு படுக்க போகையில் சொல்லிக்கிட்டே படுங்க. எப்போ தூங்குனீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. தூக்கம் ஒரு வரப்பிரசாதம். நிறைய பேர் தூக்கம் வரமாட்டேங்குங்காங்க. அவங்கெல்லாம் இந்த உங் யூ நமசிவாய, உங் யூ நமசிவாய 108 தடவை சொல்லணும். சொல்ல சொல்லவே தூங்கிடுவாங்க. நேற்று நான் அப்படி தான் தூங்கினேன். எனக்கு ஒரு சின்ன உடல் உபாதை இருந்தது. உங் யூ நமசிவாய சொல்லிக்கிட்டே தூங்கிட்டேன். சிவ மந்திரங்கள்லாம் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அதோடைய சக்தியை அளவிட முடியாது. நமச்சிவாயங்கிறது 5 எழுத்து தான். அதை நம்ம ஒரு நாளைக்கு 108 தடவை சொன்னால் அன்று செய்த பாவம் அன்றே தீரும்.